வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் சாலை பணிகள், பொதுப்பணிகள், தூர்வாரும் பணிகள், கட்டிடப் பணிகள், கான்கிரீட் போடுதல் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 27 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. முதல்ல அறுவடை. அறுவடையை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் நெல் அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பெய்த மழையில் நெல் அறுவடை பாதிப்படைந்திருக்கிறது. நெல் காற்றால் சாய்ந்து முறிந்து தண்ணீருக்குள்ளும் இருக்கிறது. இதில் மழைப்பொழிவு, மேகமூட்டம், இந்த தூறல் எல்லாமே தொடர்ந்து அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கு. இந்த நிலையில் 29, 30ஆம் தேதி மிதமான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு தெரிகிறது. சற்று கனமழை கூட இருக்கலாம். வடகடலோரம் கண்டிப்பாக வட உள் மாவட்டங்கள்லையும் உறுதியாக மழை உண்டு. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரியிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரிக்கு கண்டிப்பாக மழை உண்டு. 29, 30ஆம் தேதி கொஞ்சம் பரவலான மழை எல்லாருக்கும் இருக்கும் பரவலா, ஆனால் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். ஒரு இடத்துல நினைக்கிற மழை, ஒரு இடத்துல மிதமான மழை, ஒரு இடத்துல சற்று கனமழை. இப்படியே டெல்டாவுக்கு இருக்கும். 29, 30, 29, 30 நாள் முழுவதும் தூறல் தூறிக்கொண்டு, அதாவது நாள் முழுவதும் இல்லை, நாள் முழுவதும் மேகமூட்டம், அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல். இதில் மாலையில் இரவில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கும் அதே போல தான், எல்லா மாவட்டங்களுக்குமே 29, 30. இப்போ அறுவடை விவசாயிகள் இப்போ இருக்கக்கூடிய இந்த வானிலை இதே மாதிரியே தொடரும். இந்த 2 நாளைக்கு 27, 28, 29, 30 லேசான மழையாக மாறிவிடும். லேசான மழையாக மாறிவிடும். மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும், சற்று கனமழையும் ஆங்காங்கே இருக்கும். அதனால இப்போ இருக்கிற வானிலையை பயன்படுத்தி, அந்த தூறல் வானிலையை பயன்படுத்தி அறுவடை பண்ணலாம். அந்த 2 நாள் மழை கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும் போல் தெரிகிறது. ரொம்ப பெருசாக இல்லை, அது ரொம்ப அச்சப்படுத்த வேண்டாம். அதாவது சில இடங்கள்ல 1 சென்டிமீட்டர் பெஞ்சாலே பாதிக்கும். ஏன்னா ஒடிந்து தண்ணீருக்குள்ள இருக்கு, சில இடத்துல சேற்றில் படிந்து இருக்கு. 1 சென்டிமீட்டர் மழை பெய்தாலே பாதிக்கும். அவர்களுக்கு தான் அச்சப்படணுமே தவிர பெரிதாக நின்று கொண்டிருக்கூடிய விவசாயிகள், அதாவது சாயாத நெற்கதிர்கள்லாம் பயப்பட வேண்டாம். 2-3 சென்டிமீட்டருக்கு தான் மேலே பெய்யும், 5 சென்டிமீட்டர்லாம் பெய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை 3 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். நான் சொல்றது டெல்டாவோட அளவை சொல்கிறேன். வடபக்க மாவட்டங்களுக்கு 3-4 சென்டிமீட்டர் கூட பெய்யும்.
ஆக ஆனால் ஜூன் 1லேருந்து ஒரு 7ஆம் தேதி வரைக்கும் தீவிரம் குறைஞ்சிருக்கும். இடையில வெப்பச்சலன மழை இருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே, அது வேற இருக்குது. ஒரு 3 நாள் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். 4ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். ஆகவே மழைப்பிடிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த 29, 30 அடுத்தது ஜூன் முதல் வாரத்தில் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்து ஆங்காங்கே மழைப்பிடிப்பு ரெண்டாவது வாரத்தில் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் திட்டமிட்டுக் கொள்ளணும். அடுத்தது உலர்த்துதல். உலர்த்துதலுக்கு இப்போ இருக்கிறது அங்கே வானிலை பிரைட்டாக வெயில் இருக்காது. பிரைட்டாக வெயில் வந்தாலும் அரை மணி நேரத்தில் மறுபடியும் மூடிடும். பிரைட்டாக வெயில் வந்தாலும் 1 மணி நேரத்துக்கு மேலே நீடிக்காது, மூடிடும். அப்புறம் மூடிட்டு மேகம் மூட்டை மூட்டை அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், அப்புறம் லெனைக்கு மழை நேற்றைக்கு போல் இருந்துட்டு தான் இருக்கும். ஆக முன்னெச்சரிக்கையுடன் உலர்த்தணும். அறுவடை முடிஞ்சிட்டு உலர்த்தல் முடிஞ்சிட்டு பூச்சி விரட்டி அடித்தல். பூச்சி விரட்டி அடித்தலுக்கு உகந்தாவா அமையலை. அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் போட்டாலே அது பூச்சி விரட்டி அதில் நிற்காது. அதனால கொஞ்சம் அச்சுறுத்தல் தான். ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம். ஜூன் 1ஆம் தேதி அது உங்களுடைய பூச்சியோட தாக்குதல் தன்மை, தீவிரத்தன்மை, மகசூல் இழப்பெல்லாம் எப்படி இருக்குது அதோட பொறுத்து நீங்கள் திட்டமிட்டுக்கணும். இப்போ இருக்கிற வானிலை எப்படின்னா இந்த தூறல் வானிலை இருக்கும். சாயந்தரத்தில் கொஞ்சம் நனைக்கும், தூரும். 29, 30 மிதமாக பெய்யும், அதுவும் மாலை இரவு தான். அப்புறம் 29, 30 பகல்லையே அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் விழுந்துட்டே இருக்கும். அடுத்தபடியாக விதைப்பு. ஏற்கனவே பல்வேறு விதைப்புகள் மழையால் பாதிப்படைஞ்சிருக்கு. டெல்டாவில் மொத்தம் எள்ளு மொத்தம் போயிடுச்சு. எள் போனது இல்லாமல் சணல் கூட போயிடுச்சு. சணல் பயிர் கூட தாங்காமல் சணல் சோர்வடைஞ்சிருச்சு. தக்கை பூண்டு மட்டும்தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கு இப்போ டெல்டாவில். ஏன்னா எல்லா விதைப்புமே போயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மழை, எள் மொத்தம் போயிடுச்சு. இந்த நிலையில் கரும்பு நடவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடலாம். 29, 30ஆம் தேதி மட்டும் கொஞ்சம் மிதமான மழை இருக்குது, சற்று கனமழை கூட இருக்குது. அதை மட்டும் கவனத்தில் கொண்டு நடுங்க. இப்போ எல்லாம் தூறல் தான் இன்றைக்கி நாளைக்கெல்லாம். அப்புறம் நாற்று விடும் பணி கேட்டிருக்கீங்க நிறைய பேர். நாற்று விடும் பணிக்கு இப்போ எல்லாம் ஒன்றும் பெரிய மழை இல்லை. 29, 30 2 நாள் மட்டும்தாங்க, பார்த்துங்க. பாக்கெல்லாம் தூறல் நினைக்கிற மாதிரி தான். இதெல்லாம் நாற்றை கூட்டாது. ஆனால் சில நாட்கள் வந்து மாலையில், இன்றைக்கு மாலை இரவில், நாளைக்கு மாலை இரவில் ஆங்காங்கே லேசாக, நேற்றுக்கு மாலையில் டெல்டாவில் மன்னார் உள்ளிட்ட பகுதியில் ஒரு மழை பெஞ்சுது. அந்த மாதிரி மழை இருக்கும் தவிர பெரிய அதுக்கு மேலே பெருசாக இருக்காது. 29, 30 கொஞ்சம் மிதமாக தெரியுது. அது மேலே பார்த்துங்க.
அடுத்தது உப்பளப்பணி. உப்பள பணிகளுக்கும் பெருசாக பாதிப்பு ஒன்றும் இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல். உப்பு உற்பத்திக்கு ஏற்ற வெயில், போதுமான வெயில் இருக்காது, மந்தமான வெயில், ஊமை வெயில் தான் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த 29, 30 உப்பளத்துக்கு கொஞ்சம் மழை தெரியுது. அதனால் ரொம்ப பெரிய மழை 10 கிடையாது, 3 சென்டிமீட்டர் வரைக்கும் தெரியுது. 2, 3, 4 சென்டிமீட்டர் வரைக்கும் தெரியுது. அது அதிகபட்சமாக நான் சொல்கிறேன். இப்போ அதில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்படலாம். ஆனால் அது வந்து தொடர்ந்து ஒரே நேரத்தில் 3 சென்டிமீட்டர் பெஞ்சிடாது, அப்படியே சீராக தூரிக்கிட்டே இருக்கும் நாள் முழுதும், அப்பப்போ பெய்யும். இந்த மாதிரியான மழை 29, 30 தெரியுது. பெரும்பாலும் மாலை இரவில் தான், மாலையிலேருந்து அதிகாலை வரைக்கும் அந்த குழப்ப வானிலை, தூறல் மழை, லேசான மழை, மிதமான மழை இருந்துகிட்டு இருக்கும் 29, 30. அதுக்கடையில் இன்றைக்கு நாளைக்கும் அங்கங்கே தூறல் தான் இருக்கும். ஆனால் பாதிக்கும் மழையில் 29, 30 மட்டும் கொஞ்சம் உப்பு உற்பத்திக்கு இடையூறு கொடுக்கும் மழை. அதனால் உப்பு வாரி வச்சுருங்க 29, 30. ஆனால் பெருசாக அச்சப்படாத மழைக்கு பெரிய மழை இல்லை, 3 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டருக்குள்ளே 5 இருக்காது. 5 வேணால் எங்காவது வடகடலோரத்தில் இருக்கலாம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் வலுத்து இருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் கனமழை தெரியுது. அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் கனமழை தெரியுது. பாலக்காடு கணவாயில் வலுவான மழை, ஆரியங்காவு கணவாய் வலுவான மழை, ஆரல்வாய் மொழி கணவாயில் இருக்குது. ஆனால் அதிகமான மழை பாலக்காடு கணவாயிலையும் மைசூர் வழியாக கிருஷ்ணகிரிக்கும் கிடைக்கும், கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் என்பதை நினைவில் கொள்ளணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை. செங்கல் சூளைக்கு வந்து இப்போ ஒன்றுமே செய்ய முடியாதுங்க, வேண்டாம். புரட்டாசியில் பார்த்துக்கலாம். அதுவும் வெயிலடிக்கும், செங்கல் அறுக்கலாம். ஆனால் வந்து மூடி பாதுகாக்கணும். தீயிடுறது வந்து நாள் பார்த்து தீயிடணும், அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் தூறல் இருந்துகிட்டே இருக்கும். ஜூன் முதல் வாரத்தில் கொஞ்சம் உங்கன்னா அறுக்கிற கட் பண்ணுற பணியை நீங்கள் தொடங்கலாம் ஜூன் முதல் வாரத்தில். அடுத்தபடியாக சாலை பணி. சாலை பணி இன்றைக்கு நாளைக்கு ஆங்காங்கே தூறல் தான். 29, 30 சாலை பணிக்கு இடையூறு கொடுக்கும்படியாக மாலை இரவில் மழை இருக்குது. அடுத்தது காங்கிரீட் போடுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 29, 30 மாலை இரவு மட்டும் மழை இருக்குது. அடுத்தது எல்லா பில்லர் குழி தோன்றது எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் லேசான மழை இருக்குது, ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அடுத்தபடியாக தூர்வாரும் பணி. மேட்டூர் அணை ஜூன் முதல் வாரத்தில் நிரம்ப வாய்ப்பு இருக்குது. கபினி அணை நிரம்பி தண்ணீர் விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேட்டூர் அணை ஜூன் 12க்கு முன்னே திறக்க வாய்ப்பு இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.